மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
சகரியா 4ஆம் அதிகாரம் 6வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். தேவனுடைய ஆவியினாலே ஆகும். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, நம்ம முயற்சி செய்கிற காரியங்கள் சில சமயங்களிலே அது தடையாக இருக்கப்படுகிறது. எடுக்கப்படுகிற அந்த முயற்சியிலே தோல்வியை காண்கிற ஒரு சூழலிலே அநேக நேரம் காணப்படுகிறோம். கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார் அந்த வார்த்தையின்படி, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்நாளிலே நடக்கப்படுகிற ஒவ்வொரு திருச்சபை ஆராதனையும் கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றிக் கொடுங்க. நடத்துகிற தேவதாசர்களை கர்த்தர் எடுத்து வலிமையாய் பயன்படுத்துங்க. ஆராதனைக்கு வருகிற மக்களை கர்த்தர் பத்திரமாய் கொண்டு வாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.